வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சீரியஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ராகுவை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. ஸோ அப்படி ராகுவை பற்றி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ராகு நல்லது செஞ்சுருக்காரா கெட்டது செஞ்சுருக்காரானே தெரில, பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லது செஞ்ச மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ விட்டுருந்தோம். அந்த வீடியோட லிங்க்கை உங்களுக்கு நான் மேலே ஐ பட்டனில் வந்து கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ராகு நல்லது செஞ்சுருக்காரு, பிரச்சனையை கொடுத்துருக்காரு, பாதிப்பை கொடுத்துருக்காரு, ஒன்றுமே இல்லாமல் ஆக்கியிருக்காரு, திரும்பவுமே யோகத்தை கொடுத்து கோடிகளில் பெறல வச்சிருக்காருங்க. ஸோ இது ஒரு பிரபலத்தோட ஜாதகம் தான். அது யார் அப்படிங்கிறத வந்து நம்ம மென்ஷன் பண்ணல. பட் இவரோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். சின்ன வயசுலேயே மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு பிரச்சனைகள்லாம் பார்த்து திரும்பவும் உச்சத்தை தொடக்கூடிய ஒரு யோகம் இவருக்கு எப்படி இருக்குது, ராகு அதை எப்படி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இவரோட ஜாதகத்தை வந்து பாருங்களேன். ஸோ இவரோட ஜாதகத்துக்கு லக்னம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. ஸோ லக்னமும் சரி ராசியும் சரி ரெண்டுமே புதனோட ஆதிபத்தியத்துக்கு கீழே வந்திருக்காங்க. ஸோ நார்மலாகவே புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தான அதிபதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் சொல்லுவாங்க கற்பூர புத்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வித்தையை கற்றுக்கக்கூடியவன் யாருன்னா புதன். ஸோ அப்படிப்பட்ட புதன்லேயே இவருக்கு லக்னமும் ராசியும் வந்திருக்கிறது யோகம். ஆனால் இந்த ரெண்டு யோகத்தையும் கொடுக்கக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா நீசமாகி பத்தாம் பாவத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ தொழிலில் நிறையா பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வந்து நம்ம இதை பார்த்ததுமே சொல்லிடலாம். அதே மாதிரி உடல் நலத்துலேயும் நிறையா பிரச்சனைகள் வரும். ஏன்னா லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா உடல் வலுவை வந்து கொடுக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு திறனை வந்து கொடுக்கக்கூடிய. ஸோ அவர் வக்ரமாயிருக்காரு அப்படிங்கிறனால நீசமானவன் வக்ரமானா அவர் யோகா பலன்களை வந்து கொடுக்கும். அப்போ இவருக்கு கட்டாயம் ஆரம்பத்தில் பிரச்சனைகளை கொடுத்தாலும் நல்லபடியான யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஜாதகம் யோகமாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா ராகு தசைங்க. ஸோ இவருக்கு ராகு பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு. ஸோ பதினோராம் பாவம் அப்படிங்கிறது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ நார்மலாகவே நம்ம ஜாதகத்தில் சொல்லுவோம், இந்த பத்தாம் பாவம் பதினோராம் பாவம் இதுலலாம் ராகு உட்காந்துருந்துச்சு அப்படின்னா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி ஆமேசம் எருது சுறா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்து நிற்கில் பூமேலையில் துயிலுமாம் ராஜயோகம் அப்படின்னு. அதாவது வந்து இந்த கருணாகம் சொல்லக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா விலங்கு ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் முக்கியமாக இந்த மேச ராசியில் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ ராகு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ ராகு திசையில் நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சியோ உச்சத்திலேயோ இருக்கணும். அப்படி ஆட்சி உச்சத்துல இருந்து அவர் ஆறு எட்டுல மறையாமல், அதாவது வந்து சாஸ்தாஸ்தக தோஷம் ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் கூடயே ராகு அதுவும் பதினோராம் பாவத்தில் உட்காந்துருந்து நல்லபடியான யோகத்தை கொடுக்குது. அதுவும் பதினோராம் பாவம் அப்படின்னா நட்பு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அந்த பிஸ்னஸில் இவர் பெரிய அளவுக்கு வந்து சைன் பண்ணார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இவரோட ஜாதகம் அப்படிங்கிறது யோகமாக இருக்குது. ராகு அப்படிங்கிறது யோகமாக இருக்குது. ஸோ ராகு யோகமாக இருந்துட்டால் மட்டும் போதுமா, காசு பணம் வந்துருமா? ராகு திசையில் என்னென்ன இவருக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஸோ ஃபஸ்ட்டு ராகு திசையில் ராகு புத்தி வருது. அப்போ தான் இவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் வந்து இவங்க யோசிக்கிறாங்க. அந்த பிஸ்னஸ் வந்து கிளிக் ஆகுது, அதாவது ஆட்டோமொபைல் பிஸ்னஸில் ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ரொம்பவே சூப்பராக போகுது. ராகுல ராகுல இம்ப்ளிமெண்ட் பண்ணி ராகுல குருவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு போகுது. பிஸ்னஸ் ஆரம்பித்த ஒரு ஒரு வருஷத்துலேயே நல்லபடியான முன்னேற்றத்துக்கு போகுது. ஸோ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல ராகுல யோகத்தை கொடுக்கல, ராகுல குரு, இந்த குரு பார்த்தீங்கன்னா நீசமாகி உக்காந்துருக்காரு. அப்போ நீங்கள் கேட்கலாம், குரு நீசமாகி உக்காந்துருக்காரு, அப்புறம் எப்படி யோகத்தை கொடுக்க? அப்படி அந்த குரு பார்த்தீங்கன்னா வக்ரமும் ஆகலையே, அப்புறம் எப்படி இவர் யோகத்தை கொடுத்தாரு அப்படின்னு. நீசமான குருவை பார்த்தீங்கன்னா வீடு கொடுத்த சனி பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையால் பார்த்துட்டார். அப்போ அதுவே பெரிய யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த சனி பார்த்தீங்கன்னா இவருக்கு பாக்கியாதிபதி, அதாவது வந்து ஒன்பதாம் பாவ அதிபதியான சனி பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வை தன்னோட சிறப்பு பார்வையால் குருவை பார்த்து அந்த குருவை வந்து நீச்ச பங்கமாக்கிறார். அதனால தான் ராகுல குருல நல்ல நிலைமைக்கு இவரோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது மூவ் ஆகி போகுது. ஸோ அதற்கு அடுத்த புத்தி பார்த்தீங்கன்னா, ஏன்னா குருவுக்கு அப்புறம் சனி வரும். சனியும் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் தான் வந்து உக்காந்துருக்காரு. அதே மாதிரி இந்த ராகு திசையில் சனி புத்தி வரும்போது கட்டாயம் நிறைய பிரச்சனைகள், உடல்நல பாதிப்பு, நஷ்டம் வருது, வீட்டில் பெரியவங்களுக்கெல்லாம் முடியாமல் போகிறது, இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகள் நடக்கிறதுன்னு எல்லாமே வந்து நடக்கும். ஆனால் இவருக்கு இந்த சனி ஏன் பிரச்சனையை கொடுக்கல? அதுவும் இந்த சனி இவருக்கு எட்டாம் பாவ அதிபதியாகவும் வருவார். அப்புறம் ஏன் பிரச்சனையை கொடுக்கல அப்படின்னா ராகுக்கு இவர் சாஸ்தாஸ்தக தோஷத்தில் உட்காந்துருக்காரு. அதாவது ராகுலேருந்து எண்ணி வரும்போது எட்டாம் பாவத்திலையும் ஆறாம் பாவத்திலையும் மறைஞ்சிட்டார் இந்த சனீஸ்வரன் அப்படிங்கிறது. அதனால தான் இந்த சனியால் இவருக்கு பிரச்சனைகளை கொடுக்க முடியல அப்படின்னு வந்து சொன்னால். அப்போ சனியிலையும் யோகம், ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ராகுக்கு கெட்டவனான சனி வந்து மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிறாலையும் அவர் பக்ரமாகி உக்காந்துருக்காருனாலையும் பிரச்சனையை கொடுக்க முடியல, யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஸோ இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து நடக்கும். இந்த புதனில் தான் இவருக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ஏன்னா பிஸ்னஸ் டாப்பில் போய் அஞ்சு கார் வாங்குற அளவுக்கு, அதாவது தரையில் நடந்து போய்கிட்டு இருந்தவர் அஞ்சு கார் வாங்கி கனவு இல்லம் கட்டக்கூடிய அளவுக்கு இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து பெரிய லெவலுக்கு போயிட்டு இந்த புதன் வரும்போது மாட்டிக்கிட்டார். இந்த புதன் வரும்போது ஏன் மாட்டினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனுக்கு வீடு கொடுத்தவன் யாரு? குரு. அந்த குரு பார்த்தீங்கன்னா நீசத்தில் உட்காந்துருக்காரு. ஸோ குரு நீசமாகி குருவுக்கு வீடு கொடுத்த சனி அவரை பார்த்துட்டனால குருவில் வந்து அவர் தப்பிச்சிட்டார். ஆனால் இந்த புதனில் பார்த்தீங்கன்னா புதனும் இந்த இடத்துல வந்து நீசம், அந்த நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகமும் நீசமாக இருக்கு அப்படிங்கிறனால புதனில் மாட்டிக்கிட்டாரு. கொஞ்சம் வந்து பேங்கிங் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மாட்டி இந்த பிஸ்னஸும் சரி, வாங்கின காரையும் சரி, திரும்பவும் கொண்டு போய் அடமானம் வச்சு அதுலேருந்து வந்த காசை வச்சு திரும்பவும் நடந்து போகிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு இந்த புதன். இந்த புதன் முடிஞ்சு திரும்ப வரக்கூடிய கேதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுக்கும். ஏன்னா பாம்பு திசையில் பாம்பு புத்தி பாதிப்பு அப்படிங்கிறதான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாம்புக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா திரும்ப அதே நிலைமை. ஏன்னா சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் பார்த்தீங்கன்னா நீசமாயிட்டார். அதுவும் மட்டும் இல்லாமல் சுக்கிரன் உச்சம், அந்த சுக்கிரன் உச்ச நிலைமையில இருந்தால் கூட ஏதோ வந்து நம்ம மேக்கப் பண்ணி வர மாதிரி டீசெண்டாக வந்து வந்திருக்கலாம். ஆனால் அந்த சுக்கிரன் உச்சமாகி வக்ரமாகி நீச பலன்களை கொடுக்கறதுக்கு சுக்கிரன் உக்காந்துருக்காரு. அப்படிப்பட்ட நீச பலன்கள் கொடுக்குறவனுக்கு வீட்டதிபதியும் பார்த்தீங்கன்னா நீசமாகி உக்காந்துருக்கலாம். வாப்பா நானும் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லாத்தையுமே இழந்து ஒரு பாதிப்பு அப்படிங்கிறதுக்கே ஒரு உள்ளாயிட்டார். எல்லாத்தையும் இழந்துட்டு அவ்வளோதான், இனிமேல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து போயிட்டாங்க. அதற்கப்புறம் முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவ அதிபதி சூரியன் வரும்போது தான் இவர் கொஞ்சம் வந்து முழிச்சு பார்த்து இத்தனை விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதற்கப்புறம் இவர் முயற்சி பண்ணி திரும்ப இந்த ராகுல சந்திரன், ஸோ ராகுல சந்திரன் பார்த்தீங்கன்னா தனக்கு ஆறாம் பாவத்தில் உக்காந்து இருந்தாலும் லக்னத்துக்கு நாலாம் பாவத்தில் உட்காந்து யோகத்தை கொடுக்காரு. இந்த குருவும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகத்திலையும் குருச்சந்திர யோகத்திலையும் உக்காந்துருக்கு அப்படிங்கிறனால யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குரு ஒன்பதாம் பார்வையால் சந்திரனை வந்து பார்த்துருவோம். ஏன்னா குரு நீசமானாலும் குரு வந்து ஸ்ட்ராங் ஆயிடுவார், நீச்ச பங்கம் ஆயிடுவார் சனி பார்க்கறனால. அப்போ சந்திரன் ஸ்ட்ராங் ஆகி இந்த சந்திரனில் தான் பார்த்தீங்கன்னா திரும்ப காசு பணம் சம்பாதிக்க ஆரம்பித்து அதற்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதே இடத்துல சுய இடத்துல உட்காந்து ஆட்சியாக இருக்கனால இந்த ராகுல செவ்வாய் புத்திலையும் இவர் நல்லபடியாக சம்பாதிச்சார். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய குரு, ஸோ குரு பார்த்தீங்கன்னா குரு நீசமாக இருந்தாலும் குருவுக்கு வீடு கொடுத்தவன் அவனை பார்த்து நீச்ச பங்கமாக்கிட்டாரு அப்படிங்கிறனால இந்த குருலையும் இவருக்கு இப்போ நல்லபடியாக தொழில் போய்கிட்டு இருக்கு. இழந்த எல்லாத்தையுமே திரும்ப ரெண்டு மடங்கு அதிக அளவுக்கு லாபம் சம்பாதிச்சு வாங்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ வெறுமனே ராகுவை பார்த்ததுமே ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி ஆயிட்டான், உச்சமாயிட்டான். ராகு பதினோராம் பாவத்தில் மேஷத்தில் உட்காந்துருக்கு. ஸோ நல்லபடியான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னாலும் அது ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்களையும் பார்த்து சரியான வகையில் சரியான நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் மேலே வர முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம விட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.